நெல்லை ஐடி ஊழியர் கவின் ஆணவ கொலை வழக்கில் ஆவணங்களை சரிபார்க்கக்கூடிய பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் விவரிக்க கேட்போம். ராமசுந்தரம், முழு விவரங்கள் என்ன?
சிபிசிஐடி போலீசாருக்கு இந்த கவின் கொலை வழக்கு மாற்றப்பட்ட நிலையில மாநகர காவல்துறை விசாரித்த அந்த ஆவணங்கள் அனைத்துமே அந்த விசாரணை அதிகாரி சுரேஷ் வந்து நேரடியாக சிபிசிஐடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். சிபிசிஐடி விசாரணை அதிகாரியான டிஎஸ்பி ராஜ்குமார் நவரோஜ் இந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டு அந்த ஆவணங்களை சரிபார்க்கும் பணியானது தற்போது நடந்து வருகிறது. ஆவணங்கள், அதாவது மாநகர காவல்துறை ஒப்படைத்த ஆவணங்களில் உள்ள சந்தேகங்களை நேரடியாக அந்த விசாரணை அதிகாரியை வரவழைத்து அவர்களிடம் விளக்கம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆவணங்கள் சரிபார்க்கும் பணி ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கைப்பற்றப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் அந்த இடம் கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த சிசிடிவி கேமரா காட்சிகளையும் போலீசார் வந்து தீவிரமாக சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். 4 குழுக்களாக பிரிந்து இந்த விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து இன்றைய தினம் வந்து அந்த ஆவணங்கள் சரிபார்ப்பு பணி முடிவு பெற்றவுடன் சம்மன் அனுப்பும் பணியானது அடுத்த கட்டமாக நடைபெற இருக்கிறது. அந்த விசாரணைக்கு வழக்கு புகார் கொடுத்தவர், அதே போல கைது செய்யப்பட்டவர் என பல்வேறு தரப்பினருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு வரவழைப்பதற்கான திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அந்த கைது செய்யப்பட்ட நம்ம சுர்ஜித்துடைய நீதிமன்ற காவலும் இன்றைய தினம் நிறைவு பெற உள்ள நிலையில அதற்கான அடுத்த கட்ட பணிகளை என்ன செய்யலாம் என்பது குறித்தும் சிபிசிஐடி போலீசார் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த விசாரணையின் பணி வந்து தீவிரமாக நடந்து வருகிறது. ஆவணங்கள் பெறப்பட்ட ஆவணங்கள் சரிபார்த்த பின்னர் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் சிபிசிஐடி போலீசாரால் மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.